அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 விளம்பர சம்பந்தமா தான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். அதுல முக்கியமான 3 விஷயங்களை இந்த வீடியோல நான் வந்து சொல்ல காத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமா T2 channel வரலாற்றுல, அதாவது வைரலா போய்கிட்டு இருக்கக்கூடிய யூடியூப் வரலாற்றுல குறிப்பா எம்டி சக்தி ஆனந்தனுக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் பேசப்பட்டாலும் ஆதரவா பேசப்பட்டாலும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த 3 விஷயங்களை வந்து தமிழக மக்களுக்கு, குறிப்பா my v3 ad பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 3 விஷயம் அப்படி என்ன அப்படி புதுமையா நம்ம T2 சேனல்ல போட போறோங்கிறது எல்லாரும் ஆர்வமா பாத்துக்கிட்டு இருப்பீங்க. சோ நான் ஒவ்வொரு டாபிக்லயும் வித்தியாசமான கோணத்துல நான் வந்து முக்கியமான நண்பர்களை, முக்கியமான நபர்களை, அவங்களோட குடும்ப அட்வொகேட், இன்னும் சொல்ல போனா குடும்ப மெம்பர்ஸ் எல்லாரும் எதிரிகள் சொல்ல போனாக்கா ஸ்ரீநிதி அசோக், இந்த ஃபேமிலியில உள்ளவங்கள்ட்ட வந்து கலெக்ட் பண்ணி ஒரு முக்கியமான செய்திகளை வந்து T2 channel சொந்தங்களுக்கு கொடுக்கறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க உங்க சப்போர்ட்டோட நம்ம T2 சேனலை வேற லெவலுக்கு நம்ம கொண்டுட்டு வரணுங்கிறத ஆசையும் இருக்குது. அதுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 3 டிப்ஸ்ல நம்பர் 1 பாத்தீங்கன்னா எம்டி அட்வொகேட் வந்து ஒரு புதிய ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 350 கடைகள் போட்டிருக்காங்க இல்லையா, my V3யோட ஹெர்பல் ப்ராடக்ட், அந்த கடைகளுக்கெல்லாம் வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால அங்கீகாரம் கொடுத்த அடிப்படையில அவருக்கும் விடுதலை கிடைக்கும் விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்தியை இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் நம்பர் 2 பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்பிக்கையோட இருங்க, இருக்க சொல்லி இருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. போன வியாழக்கிழமை வந்து எம்டி சக்தி ஆனந்தன் போய் பார்க்க போயிருக்கிறார் குடும்ப வக்கீல். அப்ப சொல்லியிருக்காரு, நம்ம மக்களை நம்பிக்கையோட இருக்க சொல்லுங்க, நான் போடுற பேட்டியை கூட பிரசுரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டார் வந்து சொல்ற அடிப்படையில மக்களோட நம்பிக்கையோட இருக்க சொல்லுங்க, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பா நீங்க உங்க கமெண்ட்ல நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும். அது எம்டியோட லட்சியத்தை நான் சொல்லாம யார்கிட்ட சொல்றது? அதன் அடிப்படையில தமிழக மக்களே ஒன்று கூடி நம்ம தேர்தெடுத்தா கண்டிப்பா வந்து சேரும் அப்படிங்கிறதையும் அந்த குடும்ப வக்கீல்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. நம்பர் 3 பாத்தீங்கன்னாக்கா புதிய ஆப் வந்து அனுமதிக்காக இதுல டெல்லியில வந்து கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. விளம்பர துறைன்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்டுக்குள்ள இந்த ஆப்பை வந்து நம்ம புதிய தரவிறக்கம் பண்ணணும், வேற லெவல்ல கொண்டுட்டு வரணும், my V3 அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்பை வேற லெவலுக்கு கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு அனுமதி கேட்டிருக்கிறதாவும் குடும்ப வக்கீல் சொல்லியிருக்கிற அடிப்படையில இப்ப விஸ்வரூபம் என்ன எடுக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்ட மாதிரி, அதாவது குடும்ப வக்கீல் என்ன சொன்னா 3 விஷயத்துல வந்து முக்கியமான விஷயம் புதிய ஆப்புக்கு அனுமதி விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்பிக்கையோட இருக்க சொல்லியிருக்கிறாரு. அட்வொகேட் அங்கீகாரம் வந்து அந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில இந்த நிறுவனம் மேலும் வளர்றதுக்கு தமிழ்நாடு அரசும் சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு அங்கீகாரம் நமக்கு கொடுக்க போகுது. யாரெல்லாம் வாரி சேர்த்து தூத்துனாங்களோ அவங்க முகத்துல நம்ம கரிய பூச போறோம். சோ வேணாம், கரிய பூச வேணாம், நம்ம அவங்க நட்பு ரீதியாவா அணுகுவோம். அவங்க பார்ட்னரா வந்தாக்கா மீண்டும் அவங்க பரிசீலனை பண்ணுவோம். யாரையும் நண்பர்களா நினைப்போம், எதிரிகளா நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தன் சொல்லி இருக்கிற அடிப்படையில சோ சக்தி ஆனந்தன் ஆனந்தன் தையா இளமையா இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட இருக்காரு பாருங்க. மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற வகையில வந்து அவரை வந்து செய்யக்கூடாதுன்னு நுழைஞ்சிட்டு போல நுழைய வச்சுட்டாங்க, அவங்க பழி வாங்கி இருக்காங்க. அது மட்டும்தான் உண்மை. இல்லைன்னா இந்த நேரம் வரைக்கும் இந்த 5 கோடி ரூபாய் வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை டெலிவரி பண்ணியிருப்பாரு. டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாத ஒரு காரணத்தினால அவர் ஜெயில இருக்கிறாங்க. விரைவில் பெயில் தாக்கல் பண்ண போறாங்க. வந்த உடனே யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்க போறாங்க, யாரு செகண்ட் கொடுக்க போறாங்க அப்படிலாம் இல்லாம பாரபட்சம் இல்லாம படிப்படியா அந்த பணத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. உங்க வங்கி அக்கௌண்ட்ல எப்படி ஏற்கனவே வந்துச்சோ அதே மாதிரி வர வைக்க போறதாவும் நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன் அப்படிங்கிற குடும்ப வக்கீல் வந்து இந்த வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை வந்து செய்தியை தெரிஞ்சுட்டு வந்து நம்மள்ட்ட தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில நம்பிக்கையாளர்களே எம்டி சக்தி ஆனந்தன் விரைவில் வெளியே வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, தமிழக அரசுக்கு இருக்குது, அதாவது ஜட்ஜ்மெண்ட் பண்ண போற அந்த வக்கீலுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அந்த 60 லட்சம் பேரும் கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. அவர் வெளியே வந்து அவர் நம்மளுக்கு வந்து இன்னும் விளம்பரத்தை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போறதா சொல்லியிருக்கிறாரு. அது வேற லெவல்னா என்ன சொன்னா இன்டர்நேஷனல் லெவலுக்கு கொண்டுட்டு போறதா சொல்லியிருக்கிறாரு. பரந்த மனப்பான்மை உள்ள அவர் நிச்சயமா வெளியே வரணும். நம்மெல்லாம் அந்த விளம்பரத்தை பாக்குறது மூலமா, மக்களை சேர்க்கறது மூலமா அந்த ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி குடும்பத்துல வந்து நலமா இருக்கணும். நம்மளோட அது நலமா இருக்குன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வித்து வேற லெவலுக்கு நம்மளும் வரணும், அதாவது லாபம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணங்களை வந்து பழிக்கணும். அதுக்கு நம்ம அனைத்து மக்களும் வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வக்கீல் சொல்லி இருக்கிற அடிப்படையில இந்த 3 டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதன் அடிப்படையில சக்தி ஆனந்தன் அவர்களுடைய அடுத்த வயசு என்ன, அடுத்த எபிசோடுல வந்து நான் கண்டிப்பா உங்கள்ட்ட சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.